ஸ்டாலின் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பது ஊரறிந்த ஒன்றுதான். இருந்தாலும் அதனை கட்டுப்படுத்த முன்வருவதில்லை. ஸ்டாலினுக்கு பொதுவெளியில் நடப்பது தெரியுமா அல்லது தெரிந்தும் கண்டும் கொள்ளாமல் இருக்கிறாரா என்ற சந்தேகம் அதிகரித்து வருகிறது. ஒரே மாவட்டத்தில் தொடர்ந்து கொலை கொள்ளை நடந்து வந்தாலும் பெரியதாக நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதால் முதலமைச்சர் ஸ்டாலின் தனது துருப்பிடித்து போன இரும்பு கரத்தை பழுது பார்க்க வேண்டிய நேரம் இது என்று கடும் விமர்சனம் வந்துள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தெய்வச் செயல் என்ற திமுக நிர்வாகி ஒருவர் பெண்களை கட்டாயப்படுத்தி பாலியல் வன்கொடுமை செய்தும் ஏமாற்றி வந்ததும் தெரிய வந்தது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் கொடுத்தும் காவல்துறை கண்டுகொள்ளவில்லை என பாதிக்கப்பட்ட பெண்கள் அழுகும் வீடியோ எல்லாம் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பெண்களையெல்லாம் அமைச்சருக்கு தொடர்புள்ள நபர்களிடம் இரையாக்கிக் கொண்டிருப்பதாகவும் தகவல் வெளியானது. அதில் முக்கிய அமைச்சரின் பெயராக அன்பில் மகேஷ் பெயர் எல்லாம் அடிபட்டது. இந்த பரபரப்புக்கு மத்தியில்தான் மீண்டும் அந்த மாவட்டத்தில் ஒரு சம்பவம் நடந்திருப்பது ஸ்டாலின் ஆட்சிக்கு கரும்புள்ளி விழுந்துள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஜெகத்குமார் என்பவரின் மகள் பத்தாம் வகுப்பு படித்து வந்தார். இந்த நிலையில் நேற்று காலை ஜெகத்குமார் வழக்கம் போல வேலைக்கு சென்றுள்ளார். வீட்டில் அவரது மகள் மற்றும் ஊரிலிருந்து வந்திருந்த அவரது அத்தை மகள்களும் இருந்துள்ளனர். மாலை நேரத்தில் ஒரு இளைஞன் வீட்டிற்குள் புகுந்துள்ளான். இதை பார்த்து சிறுமிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அவர்கள் கூச்சலிட்ட நிலையில் அந்த இளைஞன் சிறுமியின் அத்தை மகளை கத்தியால் குத்தி தாக்கி வீட்டிற்கு வெளியே தள்ளிவிட்டு சிறுமியை மட்டும் வீட்டிற்குள் வைத்து பூட்டிக் கொண்டான். என்ன லவ் பண்ண மாட்டியா, எத்தனை முறை உன் பின்னாடி வந்து கெஞ்சிறது என பலமுறை கேட்டு அவளையும் கத்தியால் தாக்கியுள்ளான். இதனிடையே வெளியே தள்ளப்பட்ட சிறுமியின் அலறல் சத்தம் கேட்டு வந்த அக்கம்பக்கத்தினர் வீட்டை திறந்து பார்த்தபோது சிறுமி இறந்து கிடந்துள்ளார். இதையடுத்து ரத்தம் படிந்த கத்தியுடன் நின்றிருந்த இளைஞனை பிடித்து தாக்கினர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் சிறுமியின் உடலை மீட்டு இளைஞனையும் கைது செய்தனர். இந்த சம்பவத்தில் பிடிபட்ட கொலையாளி குடிபோதையில் இருந்ததாக வெளியாகியுள்ள தகவல் போதைப் பொருட்களின் பிடியில் தமிழகம் சிக்கி சீரழிந்து கிடப்பதையும் பெண்கள் வாழ தகுதியற்ற மாநிலமாக தமிழகம் உருமாறியுள்ளதையும் உணர்த்துவதாக கூறியுள்ள அவர், இதுதான் திமுகவின் விடியல் ஆட்சியா என கேள்வி எழுப்பியுள்ளார். சட்டம் ஒழுங்கு செம்மையாக இருந்தால்தானே குற்றவாளிகளுக்கு பயம் இருக்கும் என கேள்வி எழுந்துள்ளது. தமிழகம் தோறும் இந்த பயத்துடன் மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள்.
இதனால் முதல்வர் துருப்பிடித்து போன இரும்பு கரத்தை பழுது பார்க்க வேண்டிய நேரம் இது என்ற கருத்து வந்த வண்ணம் உள்ளது. தமிழகத்தில் என்னதான் நடந்தாலும் தனது குடும்பத்துடன் சேர்ந்து கொண்டாடுவதை விடுவதில்லை. இனிமேலாவது மக்கள் மீது அக்கறை கொள்ளுங்கள் என்ற கோரிக்கையும் வலுத்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.